இந்தியா இங்கிலாந்து மோதும் ஐந்து டெஸ்ட்டில் வந்துட்டு ஆல்ரெடி ஒவ்வொன்று இங்கிலாந்து இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேற லெவல் குட் நியூஸ் வந்திருக்குங்க. மூணு பிளேயர் வந்துட்டு உள்ளே வந்திருக்காங்க, சீனியர் பிளேயர். மேலும் மூன்றாவது டெஸ்ட் இரண்டு நாள்லேயே கிவ் அப் கிவ் அப் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இங்கிலாந்து. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அலற வச்சிருக்காங்க. அந்த புதுசு ஆடானாங்க இல்லையா மூணு பேர், அவங்க வந்துட்டு முதுகெலும்பு நொறுக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. மிகப்பெரிய டீம் அவங்களே வந்துட்டு ரெண்டு நாளில் கிவ் அப் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது ஓவரால் ஐந்து டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட் எதை குறிக்கும்னு கேட்டிங்கன்னா டபிள்யூடிசி பாயிண்ட் டேபிள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. இந்த நாலு டெஸ்ட் அடுத்து வர்ற மூணு டெஸ்ட்டை இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக டபிள்யூடிசி ஃபைனலில் உறுதி பண்ணிடுவாங்க. பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் போயிடுவாங்க. டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு டபிள்யூடிசி ஃபைனல் நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த நிலையில் ஐபிஎல் காரணம் காட்டி சீனியர் பிளேயர்கள் K L Rahul, Jadeja, Siraj, Bumrah and Virat Kohli அனைவருமே ஆத்து விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம். முகமது சமி உள்பட என்னங்க சொல்கிறது, இளம் பிளேயரை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தார் Rohit Sharma. ஓகேவா? இந்த நிலையில் பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நடராஜன் உள்ள வந்திருக்காருங்க. மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு ராஜ்கோட்டில் நடைபெற உள்ளது. இங்கிலாந்து வந்துட்டு இந்திய மண்ணில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில் பும்ராவும் மூன்றாவது டெஸ்ட் இல்லைங்க. இந்த நிலையில் கை காலில் விழுந்து ஒரு மூணு பிளேயரை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மூணு பிளேயர் வந்துட்டு செம்ம ஸ்பார்க்காக ப்ளே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். மீண்டும் Kl Rahul, அதாவது செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு ஓய்வு எடுத்திருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில் இந்த டெஸ்ட்டை வின் பண்ண வேண்டும் என்று அவங்களை அப்ரோச் பண்ண Kl Rahul, Siraj அண்ட் ஜடேஜா உள்ளே வந்திருக்காங்க. சேம் டைம் நம்ம நடராஜனும் ஆடாயிருக்காரு. ராஜ்கோட்டில் வந்துட்டு மூன்றாவது டெஸ்ட் வார்ம் அப் மேட்ச் நடந்ததுங்க. ஏன்னா இங்கிலாந்து வந்துட்டு இந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற இந்திய மண் இந்திய ஆடுகளம் தெரியாது இல்லையா, அதனால பயிற்சி ஆட்டம் நடந்தது. நேற்று முதல் நாளில் வந்துட்டு நம்ம தமிழ நட்டு செவன் விக்கெட் எடுத்திருந்தாருங்க. பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அல்டிமேட் பண்ணியிருந்தாரு. அலறிட்டாங்க இங்கிலாந்து டீம். நூற்றி ஐம்பது ரன்னுக்கு சோழி முடிஞ்சு ஆல் அவுட்டு. மூணு நாள் பயிற்சி ஆட்டம். ஓகேவா? செகண்ட் டேல இந்தியா பேட் பண்ணாங்க. இதில் தாங்க ஒரு டிஃப்ரெண்ட் மாற்றம் Rohit Sharma பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் தொடக்க வீரராக இறங்கி ரொம்ப லேக் ஆகுது. ஓகேவா? அவர் ஆரம்பத்தில் டெஸ்ட்டில் ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக தான் இறங்கினார், ஆறாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக. இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு ஆறாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக அவர் இறங்க போகிறார் மூன்றாவது டெஸ்ட்டில். இந்த பயிற்சி ஆட்டத்தில் அதை என்ன சொன்னது என்ன சொல்கிறது பரிசோதித்தார் என்றே சொல்லலாம். Kl Rahul உம் ஜெய்ஸ்வாலும் தொடக்க வீரராக இறங்கினாங்க. Kl Rahul இரட்டை சதம் பிளாஸ் இருக்காருங்க, அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு. அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, எனக்கு ஃபேவரட்டான பிளேஸ் வந்துட்டு ஓப்பனராக இறங்குறது தான், அங்கே இறங்கினா இறங்கி செஞ்சிருவேன்னு அடிக்கடி அவர் மென்ஷன் பண்ணுவார். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அவருக்கு லைக்கான விஷயத்தையே Rohit Sharma கொடுக்கும்போது இரட்டை சதம் பிளாஸ் இருக்கார். இங்கிலாந்துக்கு எதிராக கொடூரமாக ப்ளே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி ரன் அடிச்சிருக்காருங்க. நூற்றி எழுபது பந்தில் இரட்டை சதம் பதிவு பண்ணது மட்டுமல்லாமல் இந்திய ஸ்கோர் வந்துட்டு கிட்டத்தட்ட முதல் நாள்லேயே வந்துட்டு நானூற்றி ஐம்பது. ஜெய்ஸ்வால் எப்படி விளையாடுவார்னு உங்களுக்கே தெரியும். அவரும் புயல் வேகத்தில் அறுபத்தஞ்சு ரன்னில் எழுபது ரன் விளாசினாரு. Kl Rahul பதிமூணு சிக்ஸர் வந்துட்டு வீசியிருக்காரு. மரண அடிங்க, காட்டுத்தனமாக வீசியிருக்காரு என்றே சொல்லாங்க. ஒரு முடிவோடு தான் மூன்றாவது டெஸ்ட் இறங்கியிருக்காரு என்றே சொல்லலாம். நானூற்றம்பது ரன் ஸ்கோரை பார்த்தோன்னே, அதாவது மூன்றாவது நாள் வேணால் நாங்கள் தோத்தாச்சுன்னு வந்துட்டு இங்கிலாந்து கேப்டன் Ben stokes வந்துட்டு கிவ் அப் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. முதன் முறையாக ஒரு மிகப்பெரிய டீம் மூன்றாவது நாள் பயிற்சி ஆட்டம் வேணான்னு சொல்லிட்டு தோல்வியை ஒத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்தரம் கொடுக்குற அளவுக்கு செஞ்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். தமிழ நட்டு அண்ட் Kl Rahul, மீண்டும் Kl Rahul, நடராஜன், Jadeja, சிராஜ் உள்ளே வந்தது இந்திய அணிக்கு இனி வரும் டெஸ்ட்டுகளில் மிகப்பெரிய ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் அண்ட் ப்ளஸ் என்றே சொல்லாங்க. இனி வரும் மூன்று டெஸ்ட்லையும் இந்தியா வின் பண்ணி பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.